அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், உங்கள் கடன் முழுவதும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட தீபம் என்ன, இந்த விநாயகரை எப்படி இந்த ச தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி என்று நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நாம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பொதுவாக மார்கழி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்வாங்க. அதிகாலை நேரத்தில் வந்து பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் அப்படி செஞ்சிட்டு இருந்தாலும் நாளைய தினம் கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாட்டையும் செய்யுங்கள். ஒவ்வொரு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி என்றும் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீரணும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு நம்ம விநாயகரை பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படி இந்த வாரத்தில் வந்து கடன் மட்டும் தீர்வதுமோடு இல்லாமல் நம்மளுக்கு பணப்புழக்கங்களும் அதிகரிக்கும். நம்மளுக்கு வேண்டுமான அளவு பணம் கிடைத்து விட்டாலே நம்ம கடனை தீர்த்து விடுவோம் இல்லைங்களா? அப்போ பணவரவு அதிகரித்தாதான் கடன் தீரும். அப்போ பணவரவும் அதிகரிக்கணும், கடனும் தீர வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை நீங்கள் விநாயகருக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏன் அப்படின்னா விநாயகருக்கு உகந்த தீபம்னே இதை சொல்லுவாங்க. அப்படி நாம இந்த தீபத்தை விநாயகருக்கு நீங்கள் வீட்டில் ஏற்றினாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நீங்கள் ஏற்றி வழிபட்டாலும் சரி, ஆனால் கோவிலில் செய்வது அப்படிங்கிறது இன்னுமுமே நம்மளுக்கு அதீத பலன்களை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லார் ஊர்லேயுமே விநாயகர் கோவில் இருக்கும் இல்லைங்களா? அப்படி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு மாலை நேரத்தில் நீங்கள் போங்க. அதிகாலையில் நீங்கள் விநாயகருக்கு தண்ணி ஊற்றக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வழிபாட்டை காலையில் நீங்கள் முடிச்சிருங்க. ஏன்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி இரவு நேரத்தில் வழிபாடு செய்வது தான் சிறப்பு. ஆக மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு இரண்டு அகல் விளக்கு, தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இரண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்ற வேண்டும். நம்மளுக்கு கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். கூடவே ஒரு தேங்காயும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தீபத்தை ஏற்றிட்டு விநாயகர்கிட்ட மனமுருகி கண்ணீர் மல்க நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க.
என்னுடைய கடன் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை விநாயகர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு தேங்காய் ஒன்று வீட்டில இருந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும், கண் திருஷ்டிகள் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய அந்த கோவிலுக்கு வெளியே வந்துக்கோங்க. வந்துட்டு கோயிலை பார்த்து விநாயகரை பார்த்து நின்றுட்டு மூன்று முறை கிளாக் வைஸிலையும் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸிலையும் சுற்றிட்டு அந்த தேங்காயை விநாயகருக்கு முன்னாடி உடைச்சிடுங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் நாளைய தினம் விநாயகருக்கு நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் தீர்வதோடு தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள், கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரிகளினால் வரக்கூடிய பிரச்சனைகள், தொந்தரவுகள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா இதை இப்போ கோவிலில் செய்ய சொன்னேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம கோவிலில் தேங்காயை வந்து உடைக்கணும், நம்ம வீட்டில் வந்து அது உடைக்க முடியாது, சதுர தேங்காய் வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால தான் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கோம், உங்கள் விநாயகர் கோவிலுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, எங்கள் வீட்டில் குட்டியாக ஒரு விநாயகர் வச்சுருக்குறோம், அதுதான் அதை வச்சு தான் நாங்கள் வழிபாடுகளே செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் அந்த தேங்காய் உடைக்கிறத மட்டும் தவிர்த்து விட்டுட்டு மற்றபடி தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் முழுவதும் கண்டிப்பாக தீரும். யாருக்கு எது வாய்ப்பு இருக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளுடைய கடவுள்களையே முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்படி தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை நாம முறைப்படி நிறைய பேர் வந்து இதுல விரதம் இருந்து விநாயகருக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே நீங்க குளிச்சு முடிச்சுட்டு உங்க விநாயகர் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு எதற்காக நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பம் மாதிரி விநாயகர்கிட்ட எடுத்துக்கிட்டு உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிக்க வேண்டும். தண்ணீர் குடிச்சுக்கலாம், பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்க உடம்புக்கு ஏற்றவாறு விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நான் எப்பொழுதும் சொல்றது அதுதான். ஏன்னா இப்போ நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிற காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்ம இருக்கிறோம். நல்ல திடகாத்திரமாக தான் இருக்கிறோம், இன்னும் எங்கள் உடம்புக்கு பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் விரதமெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து விட்டு மாலை நேரத்தில் வழிபாடுகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுருப்பீங்க இல்லையா கடவுளுக்காக, அதையே பிரசாதமாக வாங்கி நீங்கள் சாப்பிட்டு உங்கள் உபவாசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா எளிமையாக பால் பழம் அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உப்பில்லாத உணவுகளை சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம்.
ஏன்னா இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் அனைத்தும் தீருவதற்கு எளிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வழிபாடு இப்போ நம்மளுடைய பிரச்சனைகள் மட்டும் தீர்ப்பதோடு இல்லாமல் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ம யாருக்கிட்டையாவது கடன் வாங்கிட்டு இருக்கிற சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம ஒரு நாலு பேருக்கு உதவக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு விநாயகர் பெருமான் கொண்டு போவார். அதனால நம்பிக்கையோட நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமையோடு வருது, கூடுதல் சிறப்பானது. ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் கடைசி சங்கடகர சதுர்த்தியும் கூட. ஆக நம்மளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் நாம் வழிபாடு செய்யக்கூடிய கடைசி சங்கடகர சதுர்த்தி. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் வழிபாடுகள் செய்வோம். அதனால இந்த ஆண்டின் கடைசி சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால கண்டிப்பா எல்லாருமே உங்க வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி சிறப்பான முறையில வழிபாடுகள் செய்யுங்கள். விநாயகர் பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.